வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கிணற்றிலிருந்து குடும்ப பெண்ணின் சடலம் மீட்பு. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய முயலும் இலங்கை. யாழில் நிறுத்தப்பட்ட இசை நிகழ்ச்சி சோகத்துடன் வெளியேறிய பாடகர்கள். குழப்பத்தில் ஜனாதிபதி அனுர நாமல் விடுத்துள்ள சவால். நாட்டில் எரிவாயு தட்டுப்பாடு வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் 19 வயது இளைஞனை பலியெடுத்த லிப்ட் விபத்து தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா, பேராசிரியர் விடுத்த எச்சரிக்கை. கொழும்பிலிருந்து சென்னை பயணித்த விமானத்தில் பதற்றம், நடுவானில் நடந்த துயரம். யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்டக்கிணறொன்றிலிருந்து 3 பிள்ளைகளின் தாயின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வசாவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் அண்மைய நாட்களில் மன அழுத்தத்துடன் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் நேற்று முன்தினம் தூக்கத்திற்கு சென்றுள்ளார். அந்த வகையில் அவரை தேடிய வேளை தோட்டக்கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்தும் கவலை எழுந்துள்ளன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை அடுத்து நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகத்தில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று திடீரென பாரிய சுழல் காற்றுடன் மழை பெய்ததால் சரிகமப இசைக்குழுவினர் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டுள்ளது. சீத்தமிழ் தொலைக்காட்சியில் இடம்பெற்று வரும் சரிகமப இசை நிகழ்ச்சியானது சீனியர் ஜூனியர் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக இடம்பெற்று உலகளவில் அனைவரையும் கவர்ந்து வருகின்றது. இந்நிலையில் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியொன்று யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையிலேயே சரிகமப இசைக்குழுவினர் பலாலி விமான நிலையத்தினூடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இசை நிகழ்வை சரிகமபாவின் பிரபல தொகுப்பாளினி அர்ச்சனா தொகுத்து வழங்கியிருந்தார். மேலும் Saregamapa little champion season 4 title வின்னரான திவினேஷ் உட்பட 10 பாடல்கள் இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிலையில் ஒரு பாடல் பாடி முடிப்பதற்கு முன்னரே காற்றுடன் மழை பெய்ததால் நிகழ்ச்சி தடைப்பட்டதுடன் நிகழ்ச்சியும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பெறப்பட்ட மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் பற்றிய தெளிவான மற்றும் துல்லியமான விளக்கத்தை வழங்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேட்டுக் கொண்டுள்ளார். அரசாங்கம் உண்மையான புள்ளி விவரங்கள் குறித்து குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் தளத்தில் இடப்பட்ட ஒரு பதிவில் ஜனாதிபதி மற்றும் மூத்த அமைச்சர்கள் வெளியிட்ட முரண்பாடான அறிக்கைகளை நாமல் கடுமையாக விமர்சித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நிர்வாகத்தில் முற்றிலும் குழப்பம் இருப்பதாக தெரிகிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் தனது அரசாங்கம் 96 மில்லியன் அமெரிக்க டாலர்களை அந்நிய நேரடி முதலீட்டில் ஈர்த்ததாக ஜனாதிபதி ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவரது அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அந்த எண்ணிக்கை 650 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கூறினார். பின்னர் தனது அறிக்கையை ஜனாதிபதி திருத்தி இந்த ஆண்டு இதுவரை தனது அரசாங்கம் 4.6 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டு திட்டங்களை ஈர்த்துள்ளதாக கூறினார். இருப்பினும் இந்த தொகை இன்னும் நாட்டிற்கு வரவில்லை. இந்த முரண்பாடான அறிக்கைகள் ஜனாதிபதி முழுமையான குழப்பத்தில் இருப்பதாகவும் தனது சொந்த நிர்வாகத்துக்குள் என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்றும் கூறுகின்றன. தனது உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு தன்னையும் நாட்டையும் குழப்பிக் கொள்வதற்கு பதிலாக ஏற்கனவே வந்துள்ள மற்றும் இன்னும் நிலுவையில் உள்ள வெளிநாட்டு முதலீடுகள் இரண்டின் தெளிவான பிரிவை வழங்குமாறு நான் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கை சந்தையில் லேப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்போது லேப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்திடம் விசாரித்த போது அதனை நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் பணியாற்றிய இளைஞன் ஒருவர் மின்தூக்கியில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். இவ்விபத்தின் போது நீர்வேலியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் ஹோட்டல் முகாமைத்துவ கற்கை நெறியை பூர்த்தி செய்த பின்னர் குறித்த ஹோட்டலில் பயிற்சியாளராக இணைந்து பணியாற்றி வந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற மின்தூக்கியானது திறந்த வெளியான மின்தூக்கியாக காணப்பட்டதுடன் அதனை இயக்கும் ஆளியும் கீழேயே காணப்பட்டதாகவும் குறித்த மின்தூக்கியினுள் இருப்பவரால் அதனை இயக்க முடியாது. அந்த வகையில் குறித்த இளைஞன் அந்த மின்தூக்கியில் ஏறி தயார் நிலையில் இருப்பதற்கு முன்னர் கீழிருந்து ஒருவர் மின்தூக்கியை இயக்கியுள்ளார். இதன்போது குறித்த இளைஞனின் தலை இரும்பு கேடர் மீது மோதி குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் குறித்த இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
பெரும்போக நெற்செய்கையின் போது எதிர்பார்த்த அளவு விளைச்சல் கிடைக்காமையினால் எதிர்வரும் காலங்களில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நிலை ஏற்படும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் புத்திக மரம்பே தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைத்த பேராசிரியர் 3,50,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இதுவரை அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருந்தார். இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் சிறுபோகத்துக்காக பயிரிடப்பட்ட நெல் செழிப்பாக வளர்ச்சி அடையவில்லை என விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுபோக நெற்செய்கைக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உரத்தின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றமே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கொழும்பிலிருந்து சென்னைக்கு சென்ற ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த 45 வயது பயணி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்தில் நடுவானில் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆந்திராவைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது நெஞ்சு வலிப்பதாக விமான பணிப்பெண்களிடம் குறித்த நபர் தெரிவித்துள்ளார். விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து விமானியை எச்சரித்தனர். பின்னர் விமானி அவசர உதவிக்காக சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை தொடர்பு கொண்டார். முயற்சிகள் இருந்த போதும் பயணி உயிர் தப்ப முடியவில்லை. விமான நிலைய போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.